கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விண்ணப்பத்தை கேட்பவரே என்ற இந்த ஜெப நேரத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கும் நாம் ஜெபிக்க இருக்கிற மாநிலம் மணிப்பூர். இந்த மாநிலத்தை பற்றி ஒரு சிறு தகவலை நாம் தெரிந்து கொண்டு நம் ஊக்கமாய் கருத்தாய் நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த மாநிலத்தில் சுமார் முப்பத்தி ரெண்டு லட்சம் ஜனங்கள் வாழ்கிறார்கள். இதில் குறிப்பாக நாற்பத்தி ஒரு சதவீதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள். இந்த மாநிலம் எழுபத்தொன்பது சதவீதம் படித்த மக்களை, எழுத்தறிவு உள்ள மக்களை கொண்டுள்ளது. இங்கே பேசக்கூடிய மொழி மணிப்புரி மற்றும் ஆங்கிலம். இந்த மாநிலத்திற்காக நாம் ஊக்கமாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான காலை வேளையில் ஆண்டவரே நாங்கள் மணிப்பூருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. முப்பத்தி ரெண்டு லட்சம் ஆண்டவரே மக்கள் தொகை கொண்ட இந்த மாநிலத்தை பரலோகத்தின் தேவன் நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் மணிப்பூரை குறித்து அதிகமான காரியங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் இந்த மாநிலத்துக்கு நீர் மனம் இறங்க வேண்டும் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி என்று சொல்லியிருக்கிறவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். மணிப்பூருக்கு சமாதானத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. தகப்பனே, மணிப்பூருக்கு நீங்கள் சமாதானத்தை கொடுக்க வேண்டும். நீரே ராஜ்யங்களை ஆளுகை செய்கிற தேவன், நீர் மணிப்பூரை நீர் ஆளுகை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, கலவரங்களை ஓய பண்ணுகிறவரே, மணிப்பூரில் நீர் கலவரங்களை நீர் ஓய பண்ணுவீராக தகப்பனே. போராட்டங்கள் வன்முறைகளை செய்து மாநிலத்தின் அமைதியை கெடுக்கிற ஜனங்களை இயேசுவே நீர் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே. தேவ ஜனங்களை துன்பப்படுத்தி சபைகளை தீக்கிரையாக்கி உம்மை தூஷித்து உமக்கு விரோதமாக செயல்படுகிற ஆண்டவரே, ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் கிருபையாய் ரட்சிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இங்கே நடக்கிற இனக்கலவரங்கள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. இனக்குழுக்களுக்குள்ளே ஒரு சமாதானம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. மணிப்பூரில் இருக்கிற எல்லா பாரம்பரிய கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அறுக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். அறுபது சதவீதம் காடுகள் நிறைந்த இந்த பா இந்த மா ஆண்டவரே, இந்த மணிப்பூர் மாநிலம் ஆண்டவரே காடுகள் செழிக்க செபிக்கிறோம், விவசாயம் செழிக்க செபிக்கிறோம். கர்த்தாவே, மணிப்பூரை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஜனங்களை ரட்சிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, சபைகளை தீக்கிரையாக்கி தேவ ஜனங்களை ஆண்டவரை துன்புறுத்தி தகப்பனே உம்மை தூஷித்த ஜனங்களை பரலோகத்தின் தேவனிற் கிருபையாய் ரட்சிப்பீராக ஆண்டவரே.
தேசத்தில் அமைதியை கெடுக்கிற ஆண்டவரே போராட்டங்களையும் வன்முறைகளையும் கொண்டு வருகிற ஆண்டவரே அப்படிப்பட்ட ஜனங்களை உன்னதமான தேவ நீர் சந்தியும் இயேசுவே, நீர் சந்திக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்பா. மணிப்பூரில் இருக்கிறதான ஒவ்வொரு மிஷினரிமார்களையும் கர்த்தர் நீர் பாதுகாப்பீராக. மணிப்பூரில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களையும் கர்த்தர் நீர் பாதுகாப்பீராக. ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தின் தேவைகளை நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிற ஒவ்வொரு ஜனத்திற்கும் கர்த்தர் மிகுந்த ஆண்டவரே கிருபையை தந்து அவங்களுக்கு வேண்டிய எல்லா பாதுகாப்பை தாங்க அரசாங்கம் ஆண்டவரே அங்கு ஆளுகை செய்கிற அரசாங்கத்தின் மேல் உமது கரம் இருக்கட்டும், உமது ஆளுகை இருக்கட்டும். மணிப்பூரை கர்த்தர் ஆளுகை செய்வீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. தேவன் மணிப்பூரில் ஆண்டவரே மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராகப்பா. ஆண்டவரே கடந்த நாட்களில் ஏற்பட்ட வன்முறையில பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே நீர் ஆற்றி தேற்றுவீராக. குடும்பத்தாரை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே நீர் மனம் இறங்குங்க. பெற்றோரை இழந்து தவிக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தர் நீர் தகப்பனா இருக்க வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பத்தில் ஆண்டவரே அப்பா சம்பாதிக்கக்கூடிய நபர்களை இழந்து ஆண்டவரே வருமானம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் இயேசுவே நீர் மனம் இறங்குவீராக என்று சொல்லி நான் செபிக்கிறேன்ப்பா. மணிப்பூர்ல தகப்பனை இந்த நாளிலும் ஒருவேளை உணவுக்காக ஆண்டவரே இயங்குகிற பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பீராக அப்பா. தன் தாயாரை தன் தகப்பனாரை ஆண்டவரே கலவரத்தில் இழந்தது நிமித்தம் அனாதைகளாக்கப்பட்ட திக்கற்ற பிள்ளைகளா இருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் கர்த்தர் ஆற்றி தேற்றுங்க. அவங்க எதிர்காலங்களை கர்த்தர் பொறுப்பெடுப்பீராகப்பா. ஆண்டவரே இப்படிப்பட்ட இன கலவரங்கள் மீண்டும் அந்த தேசத்துல தலை தூக்காதபடிக்கு ஆண்டவரே மணிப்பூரை நீர் ஆளுகை செய்யுங்க. மணிப்பூரை ஆளுகை செய்கிறதான அந்த ஆண்டவர் தேசத்தின் தலைவர்களுக்கு ஆண்டவரே நீர் ஞானத்தை கட்டளையிடுங்க. அவங்க மேல அவங்க ஆளுகை வரட்டும்பா. மணிப்பூரிலே உம்மை ஆராதிக்கிற, உம்மை துதிக்கிற, உம்மை நம்பியிருக்கிற உம்முடைய ஜனத்துக்கு ஆண்டவரே இயேசுவே நீர் உதவி செய்யுங்க. இயேசுவே நீர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே உதவி செய்யுங்க. மணிப்பூர் மாநிலம் ஆண்டவர் உம்மை அறிகிற அறிவினால் நிரம்பட்டும் ஆண்டவரே. எல்லா பாரம்பரியங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழிந்து போகட்டும். எல்லா பாரம்பரிய கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால் முறிந்து போகட்டும் ஆண்டவரே. மணிப்பூர் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படட்டும். ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படட்டும். ஆண்டவரே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளட்டும் கர்த்தாவே. இந்த ஆண்டவரே இந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த வேலையில் இந்த ஜெப நேரத்தில் இயேசுவே உங்க நாமத்தினால மணிப்பூரை ஆசீர்வதித்து செபிக்கிறோம்.
தேவ சமாதானம் உண்டாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மணிப்பூருக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பிசாசின் கிரியைகள், எல்லா பொல்லாத மனிதருடைய சதி செயல்கள் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாகட்ட இந்த வேளையில் இயேசுவே ஜனங்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டு சமாதானத்தை தந்து ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உங்க நாமம் உயர்த்தப்பட ஆண்டவரே, உம் ராஜ்யம் கட்டப்பட, உம்முடைய வருகைக்கு ஜனங்கள் ஆயத்தப்பட பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம். மணிப்பூரை ஆசீர்வதிங்க. மணிப்பூரை பல ஆண்டவரே, மணிப்பூரில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரரை பலப்படுத்துங்க. ஒவ்வொரு ஊழியக்காரருடைய குடும்பங்களை கர்த்தர் பாதுகாப்பீராக. ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களை கர்த்தர் பாதுகாப்பீராக. இயேசுவே நீர் இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைங்க. உம்முடைய ஜனங்களுக்கு அரணாய் இருங்க. உம்முடைய ஜனங்களுக்கு பாதுகாப்பாக இருங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா இயேசுவே. இப்பொழுதும் இந்த ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்து யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. அவங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.